அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு புதிர் கேள்விக்கு நம்ம விடை காண போகிறோம். ஒரு தேர்வில் ஒவ்வொரு சரியான விடைக்கும் மூன்று மதிப்பெண்களும் தவறான விடைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு மதிப்பெண்ணும் குறைக்கப்படுகிறது. ஒருவர் அனைத்து எண்பது வினாக்களுக்கும் விடையளித்து நூற்றி இருபது மதிப்பெண்கள் பெற்றால் தவறாக விடையளித்த வினாக்களுடைய எண்ணிக்கை என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரியாக விடையளித்த வினாவினுடைய எண்ணிக்கையை நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துக்கிடுவோம். அப்போது தவறாக விடையளிக்கப்பட்ட இந்த வினாக்களுடைய எண்ணிக்கையை நம்ம ஒய்ன்னு எடுத்துக்கிடுவோம். நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா இந்த ரெண்டு எண்ணிக்கையும் எண்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ எக்ஸு கூட்டல் ஒய் ஈக்குவல் டு எண்பது. இப்போ இதில் இருந்து ஒய்யினுடைய மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த எக்ஸை எண்பதுலேருந்து கழிச்சிடணும். அப்போது ஒய்யினுடைய மதிப்பை நம்ம இதில் வந்து எண்பது மைனஸ் எக்ஸு அப்படின்னு எடுத்துக்கிடுவோம். ஏன்னா வெவ்வேறு மாறிலிகளாக இருந்ததுன்னா மாறியாக இருந்ததுன்னா நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க முடியாது. அதனால் இதில் ஒரே மாறியாக நம்ம என்ன செஞ்சுக்கிட்டோம், இதை மாற்றிக்கிட்டோம். இப்போ என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா சரியாக விடையளித்த வினாக்களுக்கு மதிப்பு மூன்றுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ மூணை கொண்டு நம்ம பெருக்கணும். தவறாக விடையளிக்கப்பட்ட வினாவுக்கு ஒன்று குறைக்கப்படுதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒன்றை கொண்டு நம்ம பெருக்குதோம். குறைக்கப்பட்டிருக்குங்கிறதுனால இதில் இருந்து நம்ம இதை கழிக்கணும். அப்போ இதை இயற்கணித கோவையாக நம்ம எழுதுவோம். இந்த மூணை கொண்டு எக்ஸை பெருக்குவோம், மூணு எக்ஸு. அப்போ கழித்தல், அதில் இருந்து இதை நம்ம க கழித்து எழுதணும். அப்போது இந்த ஒரு மதிப்பெண்ணை எண்பது மைனஸ் எக்ஸால் பெருக்குவோம். அப்போது எண்பது மைனஸ் எக்ஸு இதனுடைய மதிப்பு நூற்றி இருபதுன்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால் ஈக்குவல் டு நூற்றி இருபதுன்னு போட்டுக்கிடுவோம். இப்போ மூணு எக்ஸு மைனஸ் இந்த ஒன்றை கொண்டு எண்பது பெருக்குவோம், அப்போ மைனஸ் எண்பது. இந்த மைனஸ் ஒன்றை கொண்டு மைனஸ் எக்ஸை பெருக்குவோம், ப்ளஸ்ஸு எக்ஸு ஈக்குவல் டு நூற்று இருபது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த மைனஸ் எண்பது வலது பக்கம் போகும்போது ப்ளஸ் எண்பதாக மாறிடும். அப்போ ப்ளஸ் எண்பது. இதை ரெண்டையும் நம்ம கூட்டும்போது இருநூறு நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு எக்ஸு இங்கே ஒரு ஒரு எக்ஸ் இருக்குது, அப்போ நாலு எக்ஸு. இந்த நாலுக்கும் எக்ஸுக்கும் இடையில பெருக்கல் இருக்குது. அப்போ அந்த பக்கம் போவதாக இருந்தால் வகுத்தலாக மாறிடுது. இப்போ இதை கட் பண்ணி போட்டோம்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஐம்பது கிடைக்கும். அப்போ எக்ஸினுடைய மதிப்பு நம்ம ஐம்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இது வந்து சரியாக விடையளித்த வினாக்களுடைய எண்ணிக்கை. நமக்கு கேட்டிருக்கிறது தவறாக விடையளித்த வினாக்களுடைய எண்ணிக்கை ஒய் கேட்டிருக்கிறாங்க.
அப்போது இந்த எக்ஸை இந்த ஒய்யினுடைய மதிப்பில் அப்படியே பிரதியிடுவோம். ஒய் ஈக்குவல் டு எண்பது மைனஸ் எக்ஸு. அப்போது இந்த ஐம்பதை இதில் கழிச்சிருவோம். எண்பதுலேருந்து ஐம்பதை கழிக்கும்போது முப்பது. அப்போது தவறாக விடையளிக்கப்பட்ட வினாக்களுடைய எண்ணிக்கை ஒய் முப்பது. நமக்கு ஆப்ஷனில் சி ஆன்சர் சரியான விடை. நன்றி, வணக்கம்.